யாழ்ப்பாணம் அனலைதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வட்டக்கச்சி, கனடா பிராம்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஜயலட்சுமி தில்லையம்பலம் அவர்கள் 21/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வேலாயுத ஆறுமுகம் மாரிமுத்து தம்பதிகளின் மூத்த மகளும், ஐயாத்துரை முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஐயாத்துரை தில்லையம்பலம் அவர்களின் அன்பு மனைவியும், எழிலன், அறிவழகன், தமிழினி, நளாயினி ஆகியோரின் பாசமிகு அம்மாவும், உஷாநந்தினி, இளவழகன், சதீஷ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுஜிதன், கபிலன், அமிதா, அஞ்சனா, ஆரணிகா, ஓவியா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற கந்தையா, சரோஜினி தேவி, ராஜேந்திரம், கோபாலகிருஷ்ணன், தவமணி, சாரதாம்பாள் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற கங்காசலம், தேன்மொழி, செல்வநாயகி, பரராஜசிங்கம், காலம் சென்றவர்களான செல்வராஜா, அன்னமுத்து, தங்கம்மா, கமலம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.